நம்ம பிக் பாஸ் ரச்சிதாவுக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கு அப்புறமா அதிகமான பட வாய்ப்புகள் தேடி வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். மெய்நிகரே அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இப்போ ஷூட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா இவங்க படு பிஸியாக இருந்துட்டு வராங்களாம். ஷூட்டிங்கில் எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலுமே சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. அதே போல் எப்போதுமே ட்ரெடிஷ்னல் லுக்கில் ஃபோட்டோஷூட் பண்ணுற ரச்சிதா பார்த்தீங்கன்னா அப்பப்போ கிளாமர் உடையிலையுமே ஃபோட்டோஷூட் பண்ணி அதை அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போது புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோஷூட் பண்ணியிருக்கிறாங்க ரச்சிதா. இந்த நிலையில் ரச்சிதாவினுடைய இந்த லேட்டஸ்ட் ஃபோட்டோஷூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு பயங்கரமான ஒரு ஷாக்கை கொடுத்துருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because எப்போதுமே அதிகமாக ரச்சிதா அப்படின்னு சொன்னதுமே டக்குன்னு அவங்களே ட்ரெடிஷ்னல் லுக் தான் வந்துட்டு எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும், சாரி லுக். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா படு மாடர்னாக வந்துட்டு ரச்சிதா மாறி இருக்கிறத பார்த்து எல்லாருமே பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் இந்த லுக்குமே ரச்சிதாவுக்கு பயங்கரமாக செட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் தான் அதிகமாகவே குவியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.